ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கும், கிராமத்து சுவையில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயை நான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ரொம்ப வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் அளவு நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. காஞ்சதுக்கப்புறமா பட்டை கிராம் வந்து சும்மா கம்மியாகவே போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து பட்டை கிராம் அதிகமாக போடக்கூடாது. ஒரு 2 பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு இலை போட்டிருக்கேன். பட்டை கிராம்பு இலை போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு சின்னதாக பேஸ்ட்டு செஞ்சுருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னாக்கும், கொஞ்சம் சோம்பு, வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு, இஞ்சி பூண்டும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. பூண்டு நிறையா போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டும் ஒரு பீஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னாக்கும் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க இஞ்சி, அந்த வாசத்துக்காக. சரிங்களா? பூண்டு நிறையா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். அந்த பக்கம் வந்து நான் வந்து கறி வேக வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வேக வச்சிடணும். என்னென்ன போட்டு வேக வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும், மஞ்சள், சீரகம், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடு நம்ம அந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா அந்த கோழியில் வந்து இந்த முட்டை கரு எல்லாமே இருந்துச்சுங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு நாட்டுக்கோழி அப்படின்றது. அதுவும் அதுலேயும் இந்த முட்டை கரு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்க்கையிலே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ஈரல் இருந்துச்சு. நாட்டுக்கோழியில் எதுவுமே வந்து வேஸ்ட்டு கிடையாது. குடல், நாட்டுக்கோழியில் வந்து இந்த குடலும் இருந்துச்சு. இது எல்லாமே நம்ம வந்து குழம்புல போட போகிறோம். எப்போ போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். ஃபஸ்ட்டே நம்ம போட்டோம் அப்படின்னா அது கரைஞ்சி போயிடும். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து வதங்கிட்டு இருக்க அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் குழம்பு எத்தனை பேர் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதே மாதிரி காரம், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் வந்து காரம் போடுறேன். நாங்கள் 4 பேர், அதனால் 3 ஸ்பூன் வந்து காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மிளகாத்தூள் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க மிளகாத்தூள் தான் போட்டுட்ருக்கேன்.
மிளகாத்தூள் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு சிலர் வந்து காரமாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழி குழம்புல வந்து மிளகும் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நமக்கு நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வேக வச்சோம் இல்லைங்களா, நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த வதக்கி வச்சுருக்க அந்த மசாலாவை வந்து நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சுருக்க மசாலாவை வந்து நம்ம அதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா வந்து விசில் வந்து ஒரு 6-7 விசில் வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா வேகும் கறி. நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நல்லா விசில் விட்டுக்கோங்க. நல்லா விசில் விட்டதுக்கப்புறம் அந்த முட்டையும் போட்டேன் பாருங்கள் நான் உள்ளே. கொஞ்சம் நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, தெரியுதா பாருங்கள். இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு வரப்போ அந்த முட்டையும் நான் போட்டேன். ஒரு முழு முட்டையும் ஒன்று இருந்துச்சு அந்த கோழிக்குள்ளே. பார்க்கையிலே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி தொந்தரவு உள்ளவங்க, ஜலதோஷம் அந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க எல்லாருமே வந்து நாட்டுக்கோழி எடுத்து இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது friends. Okay, thank you, bye.